பிரியமானவர்களே, நம்மகிட்ட இருக்கிற ரெண்டு பிரச்சனைகள். ஒன்று, நாம் எல்லாத்தையுமே பர்சனலாக எடுத்துக்கொள்வது. யாராவது ஒருவர் பேசுகிறாங்க, பேசலை, பார்த்தாங்க, பார்க்கல, நமக்கு நடக்கிற நிகழ்வுகள் அனைத்தையுமே பர்சனலாக எடுத்து நம்மளுடைய மகிழ்ச்சியை நாமே குலைத்துக் கொள்வது. ரெண்டாவது, நிறைய எண்ணங்கள் வைத்திருப்பது, அதை செயல்படுத்தாமல் எண்ணங்களாகவே நாம் மூடிவிடுவது. இந்த ரெண்டையுமே எதிர்கொள்வதற்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு இன்று நாம் பார்க்கின்ற சீரோ பெனிசிய பெண். இவர் ஒரு பெண், புறவினத்து பெண், பேய் பிடித்த ஒரு குழந்தையுடைய தாய். இயேசுவிடம் வருகிறார். வந்து தன்னுடைய குழந்தையை குணமாக்குமாறு கேட்கிறார். வழக்கமாக வேகமாக சென்று உதவி செய்யக்கூடிய இயேசு இங்கே சற்றே பொறுமை காக்கிறார். அவருடைய நம்பிக்கையை சோதிக்கிறார். பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்களுக்கு போடுவதில்லை என்று கூறுகிறார். நாய்கள் என்று சொன்னவுடன் அந்த பெண் உடனடியாக கோபப்பட்டிருக்கலாம். ஆனால் அப்படி கோபப்படவில்லை. மாறாக அவர் தன்னுடைய பெர்ஸ்பெக்டிவ், தன்னுடைய பார்வையை மாற்றுகிறார். இயேசு மேசைக்கு மேலே பார்க்கிறார், இந்த பெண் மேசைக்கு கீழே பார்க்கிறார். தான் விரும்பியதை அடைகின்றார். இவர் தன்னுடைய எண்ணத்தால் மட்டுமல்ல, செயலால் இயேசுவிடம் நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார். இயேசு சொன்னதை பர்சனலாக எடுத்துக்கொண்டு அவர் இயேசுவிடமிருந்து விலகிச் செல்லவில்லை. இந்த ரெண்டையுமே நாம் இன்றைய நாளில் கற்றுக்கொள்வோம். நமக்கு நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும் பார்வையை மாற்றி பெர்ஸ்பெக்டிவ் சேஞ்சோடு பார்ப்பது. இரண்டாவது, நம்முடைய எண்ணங்களை செயல்பாடுகளாக மாற்றுவது.